சொல்றேன்?
சின்ன வழக்காந்த பெருசாகிவிடும்.
ஓ எப்படி?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய், அந்த மந்திரத்தை சொல்லி கூட நாங்க போறது நாங்க ட்ரை பண்ணி பாக்க.
கச்ச கச கசா கலாத்து பச பசா.
பொறுமையா சொல்லி கொடுற, அப்பதான் நாங்க கத்துக்க முடியும்.
கச்சா கச கசா கலாத்து பச பசா.
காச்சா கல்லாம் வந்து பசு பசா.
ஏ ஒரு ஏற்கனவே மொட்டை தடி நடக்கிறான்.
ஏ ஆல்ரெடி உன் வழக்கம் எனக்கு மொட்டைன்னு எனக்கு ஒரு 9 வருஷத்துக்கு முன்னே தெரியும்டா எனக்கு. ஆமா, என்ன உன் வழக்கம் மொட்டையா இருக்குது? இந்த சனி முடிச்சு ஏன்டா பைக் கத்தி கிடக்குறீங்க?
அது செம வேலை, அதனால மொட்டை ஆகி போச்சு. சரி, மொட்டை ஆகி போச்சு.
ஏன் எதனா ஒரு எண்ணெய் கண்ணை போட்டு தடவி வைக்கிறது?
இந்த வழக்கண்ணு போட போறேன்.
ஏய், வழக்கெண்ணெய் போடாது, அது பிசு பிசுன்னு ஒட்டும்.
அதான் என்ன நல்லா இருக்கா?
தேங்காய் எண்ணெய் போடு, பேராஷூட் போடு.
சரி போடுறேன். பிரபு அனுப்பு வரேன்.
ஆகட்டா பெண்களே, வர முடியுமா முடியாதா?
சித்திரகுப்தா,
அடுத்தது யார் உயிரை பிடிக்க வேண்டி தெரியுமா?
பூலோகத்திலே
தட்டி சிரிக்கிகள் நய வஞ்சகிகள் இறந்து சாம்பலாகி விட்டார்கள்.
ஆமா, மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன், அவருடைய மகன் சிவமணி.
அடுத்தது யார் ஒரு வெடிக்க விட மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி ஆயுட்கால.
வெள்ளிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு அவன் ஆயுள் காலம் முடிந்து விட்டது. நீங்கள் சென்று கவர்ந்து வர வேண்டும்.
வெள்ளிக்கிழமை 8:45 மணிக்கு சிவனுடைய ஆயுட்காலம் முடிகிறது.
ஆமா,
சிவமணி நேரே சென்று சிவமணி உயிரை கவர்ந்து வருகிறேன். புறப்பாடு வாஜா.
சென்று வாருங்கள் பிரபு.
ஆல மரத்து கிளி, ஆல பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
ஆலய மரத்து கிளி, ஆள பார்த்து பேசு கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
ஆல மரத்து கிளி, அது வள்ளலாட்டம் உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை, வாரி வழங்கும்.
வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை. ஆள மரத்து கிளி, ஆள பார்த்து பேசு கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
ஆமா, இந்த மங்களபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்த் ராயன பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். டே
ஆ
என்னடி இது வரும்போது என்ன கீழா இல்ல மென்டலா என்ன அது என்ன?
ஓ உட்காருமா. நான் ஓங்கி வச்சு போட்டேன்னா கீழுன்றா? கீழா
அப்ப வேற யார் கீழே?
யாரு தெரியும்? போ போ சும்மா வேணாம் அடிக்கிற வச்சுக்கிறா.
என்ன இப்படியா வருவாங்க அண்ணா?
என்ன எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்கப்பா?
வரும்போது ஏமா என்னம்மா அப்படி வரணும்?
ஆ நானும் லூசு மென்டல் அது போல் வரத்துக்கு.
ஏன் லூஸ் மெண்டல் தான் அப்படி வருமா?
ஆமாம்.
ஏய்
ஆ ஏஷா நான் வருவான்.
கேடது
ஆ பேசுகிறா காவே சொகாவே காவே காவே.
ஏய் எதுரா என்ன
ஆ ஆ ஓகே.
தேவையில்லாத உங்க அம்மா தாலி இறப்பண்டா.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வர வரேன் ஒரு குவார்டர் வாங்கினா அவங்க அக்கால் அவனே குடிக்கிறான். 90 தர மாட்டேன்றான் எனக்கு.
யாரு?
எங்கள் அப்பங்காரன்னா நான் குடிச்சா மட்டும் குரங்க மாரி வந்து உக்காந்துக்கிறான் அவங்க அக்கால போய். அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்க வேண்டியதாக்குது.
அடக்காடவுளே,
ஆ மோ நாட்டை வாய் வைக்கிறோம், ரெண்டு பேரும் வாய் வைக்கிறோம் தெரியுமா?
ஏன்னா குடும்பமா என்ன இது?
நான் 3 குவார்டர், எங்கள் அப்பா 3 குவார்டர், 6 குவார்டரு. ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா வரி கவர்மெண்ட்டு நாங்கள் கட்டுறோம் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைங்களாம் அங்கே நீங்கள் கெட்ட கோணம் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஏன் என்ன?
வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்கா குடிச்சு வர, ஏமா சண்டை போறீங்க, ஏன் சண்டை போறீங்க? அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும் குடிச்சிட்டு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வரத்து சண்டை போறீங்க.
ஆமா, கருவாடு மீன் வர கடைக்கு தொடப்ப கடை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா விட பரவாயில்ல, மீன் வறுத்து கொடுங்க சும்மா இருக்கும்.
யார் அங்க கை தட்டினது?
ஆ யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரா?
கைக்கிறோம் கை தட்டினாங்க. ஆ ஆ
என்னடா பாக்குற?
ஒன்றும் பரவாயில்ல. நானா பார்த்தேன்.
என்ன வரும்போது அப்படி வந்த என்ன காரணம்? என்ன ஆச்சு?
மோ தம்முமா என் வீட்டு ஆச்சுமா நடந்து போச்சுமா, என்ன பண்ணு?
ஏன் என்ன என்னடி இது?
எங்கள் அப்பா அம்மா சேர்த்துட்டாங்கம்மா.
ஐயோ கடவுளே.
இப்போ இல்லை, அவங்க எப்போ சேர்த்தாங்க, இப்போ சாவலம்மா.
ஆ
ஆனால் எங்கள் ஆயாத்தான் என்னை வாழ்த்துக்கின்னு இருந்தாங்க.
உங்க ஆயாவையா?
எங்கள் ஆயா,
ஆஹா,
நீ எங்கள் ஆயா மாரியே இருக்கிறம்மா.
தொடப்பு கடை முறிஞ்சுக்கும் தாலி அத்த போய். உன் வயசுன்னா என் வயசுன்னா என்ன போய் ஆயான்ற?
அதனால தான்மா. இல்லைம்மா, முகத்தில் அது போல இருக்குதும்மா.
ஆமா, முகம் கை மூஞ்சி தானே எனக்கு.
எங்கள் ஆயா தான் என்னை வளர்த்துருந்தாங்கம்மா.
ஆ
எங்கள் அப்பங்கார் கையை ஆ
ஏன்டா அப்ப நான் அவங்க சொல்ற மாதிரி ஏன் நீ என் மேல கை வைக்கிற? டேய் என்ன
என்ன கை வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க, காலை வைக்கிறேன்னு சொன்னாங்க. என்னம்மா பேசுகிற?
கடவுளே, எந்த உடையில தான் அடிப்பியா?
போ. ஆ வேறு எங்கே அடிக்கிட்டா? சரி விடுமா.
ஆ ஆ
அதனால எங்கள் அப்பன் சாவ சொல்ல எனக்கு ஒரு காக்காணி இடத்த விட்டு சேர்த்துட்டான் அவன்.
யார் உங்க அப்பா?
ஆ காக்காணி இடம், அதில் தான் நான் ஏர் ஓட்டுவேன், பயிர் வைப்பேன், அதில் தான் சாப்பிட்டுங்க அந்த இவ்வளோ நாள்.
கடவுளே. ஆ ஆ
ஆ கின்னு பார்த்து அந்த கேணியில் போய் சேடை ஓட்டுட்டு அண்டை வெட்டு.
ஆ டேய் டேய் மேலே வைக்காதடா.
அப்போ மேலே வைக்காது கீழே வைக்கிட்டா? பாத்துறா.
டேய் என் மேல கை வைக்காத, காலை வைக்காத.
அப்போ நான் காலை வைக்கிட்டா? அப்போ நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ வா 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 தம்பி தம்முன்னு இரு.
என்ன என்ன
நீ தம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
யார் அது?
என் தம்பி அது தெரியல, நீ அடிச்சா மட்டும் பறந்து பறந்து போடுக்கிறான்.
வந்துக்கிறான் இருக்கிறானா?
ஆமாம் ஆமாம், அங்கெல்லாம் இருக்க மாட்டான்,
அவன் தம்பி வந்திருக்கான்.
யாருக்கும் தெரியாது. நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
வரலையா? வரலன்றாங்க.
அவன்லாம் தெரிய மாட்டாமா. அவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கி முத்தம் ஊற்றிட்டு போடுங்க. அவ்வளோ சோப்பாக இருப்பான் பையன்.
ஆ
ஆமாம் ஆமாம், நல்ல பையன் அவன். ஆமாம். ஓ அதில் தாம்மா தீனின்னு பார்த்து சேடை ஓட்டிட்டு நான் அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேம்மா.
சரி வீடு. ஆ ஆமா.
எங்கள் ஆயா தான் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்துச்சு. மணி 10 ஆச்சு.
ஆ
அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு வந்து சாப்பிட்டு மறுபடியும் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்பி தூக்கி வேற மேலே போட்டு நான் போய் எங்கள் ஆயான புளி மத்தாட்டி உக்காந்து சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ ம் ம் சாப்பிட்டுட்டு இருக்க.
சாப்பிட்டு கொஞ்சம் படுத்தேன்.
ஆ
படுத்துட்டு மணி 12 1 ஆகி போச்சுமா.
ஆ ஆ
வெயில் சுடீல்னு காயுது. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெட்டிட்டு வந்துடலாம். ஆயா நீ வீட்டுக்கு போகணும். ஆயா எங்கள் ஆயா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் போய் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்டி தொட்டா மம்டிக்கு ஜுரம் அடிக்குதுப்பா.
ம் ம் ஆ ஐயோ ஜுரமா?
வா மம்டி ஜுரம் அடிக்குது.
என்னடா?
கை வைக்க முடியல, சூடு ஆனால் தாங்க முடியலவா. உடனே தூக்கி நான் ஆஸ்பத்திரி ஓடினேன் நான்.
ஆ
அங்கே டாக்டர் இருந்தார். டாக்டர் டாக்டரு என் மம்டிக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது, நல்லா காய்ச்சல் அடிக்குது, பாரு டாக்டரேன்னு.
நல்லா சூடா இருக்கு. ஆ
ஆமாம், அவர் என்ன ஒரு மாதிரியாக பார்த்துட்டேன். தொட்டு பார்த்து அவட பாய் பயங்கரமாக ஜுரம் அடிக்குதுடா, 500 ரூபா கொடுறான்னாரு.
இப்போ நான் வாங்கிதான் அவனை பணத்தை.
சரி நான் 500 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு, டே எதிர்க்கு போ, ஒரு கடை ஒன்று இருக்கும், அங்கே போய் தாம்பு ஒரு ஒன்று வாங்கின்னு வாடான்னாரு.
ஆமாம். ஆ ஆ ஆ
என் துட்டுலேயே வாங்கின்னு வந்தேன். டே பின்னாடி தூக்கிமா மம்டியை தூக்கிமா தர கிணறு ஒன்று இருக்குது, நீ மம்டி காம்பில் ஒரு முடி போட்டுட்டு கணத்து உள்ளே விட்டு விட்டு ஏறா 2 முறைன்னாரு.
ஆ ஆ ம் விட சொன்னாரா?
ஆ நானும் தூக்கி போனேன் தோத்த பக்கம் கவுரு போர் கட்டிட்டு மம்டி தூக்கி கணத்தில் விட்டு விட்டு ஆட்டணும் 2 தாட்டி.
நீ என்ன பண்ண? ஆ ஏய் நீ ஒரு முட்டாளு, டாக்டர் ஒரு முட்டாளு.
ஆ இல்லைம்மா உள்ளவா விட்டுட்டு எட்டம் பாரு.
ஆ
அப்புறமாட்டு பார்த்தா ஜில்லு நிற்குது, ஜுரம் போச்சு, கைராசிக்கா டாக்டர் பழுகுது.
ஆ அப்புறம்
உக்கால பெரிய ஆள்றா நீ சொல்லிட்டு இன்னொரு 500 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டான்.
அவர்கிட்ட 1000 ரூபாவா?
ஆ பிரமாதமா டாக்டருமா கூத்துட்டு வந்துட்டு வந்து மம்டி எடுத்துக்கின்னு போய் அண்டெல்லாம் வெட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு போனோமா.
அப்புறம் ஆ
போய் பார்த்தா எங்கள் ஆயாளுக்கு ஜுரம் ஆச்சுங்க அடுக்குது.
ஐயோ கொடுமைய பாவத்தை.
தூக்கி தூக்கி போட்டு பெட்டில் தூக்கி தூக்கி போட்டு என்ன பண்ணுவா?
அப்பா அம்மா வேற இல்லை,
ஆ ஆஸ்பத்திரி தூக்கி போகலான்னு பார்த்தா இந்த துட்டு 1000 ரூபாய் அங்கேயே கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு இருக்கிறியே.
5 நிமிஷம் துட்டு இல்லை.
அப்புறம்
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எனக்கு. கை ஓடல, கால் ஓடல, எதுவுமே ஓடல எனக்கு.
காலு ஓட காணமே.
ஆமாம், அப்புறமா சரி அதனால சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஐடியா வந்துச்சு.
என்ன?